Hi guys, welcome back to our YouTube channel. இன்றைக்கி நம்ம வந்து இதோட பார்ட் டூ வீடியோ தான் கைஸ் பார்ப்போம். இதுனா எதுன்னு கேட்பீங்க. இது Endless Nightmare part one house அந்த கேமோடைய கடைசி வீடியோ அதான் கைஸ் பார்ப்போம். கண்ணை ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு மேலே ஆ ஆ பார்த்துருச்சு. ஆ கைஸ் பிடிச்சிருச்சு. அடா அரமண்டலு போச்சு கைஸ். இந்த கேமை ரீஸ்டார்ட் பண்ணிட்டு நான் உங்களிடம் இந்த விடை பெறுகிறேன். நான் ஒன்றும் வேணாம் வேணாம் நாம ரீஸ்டார்ட் பண்ணிருந்து நம்ம இங்கே டேரெக்டாக இங்கே பார்த்துருவோம் என்ன நடக்குதுன்னு. ஓகே ஓ ம் எல்லாத்தையும் பண்ணி காசு நான் மண்டை மேலே இருக்கிற கொண்டையாக மறந்துட்டேன், எல்லாமே மறந்துட்டேன். ஓகே, இப்போ நான் முடிஞ்சாச்சு கைஸ். ஐயோ, இந்த நாயா, இந்த நாய் பின்னாடி அந்த நாய்க்காக வேறு வரும் கைஸ். ஆ வந்துருச்சா? வாங்க மிஸ்டர் திருநாயே.
என்னடா பண்ற?
ஓகே, அது போயிடுச்சு. நம்ம வெளியே போயிட வேண்டியது தான் கைஸ். பார்த்தீங்களா, இங்கே தான் இருக்குது. நம்ம இங்கே கொஞ்சம் நின்றுப்போம். ஓகே, அது நேரம் அப்படி போகட்டும். நம்ம டேரெக்டாக இப்படி போயிடுவோம்.
எவன்டா காய போட்ட பனியனை மூஞ்சி தொடச்சு வைக்கிற?
ஓ ஓகே, திரும்பவும். ரொம்ப மூச்சு வாங்குறானே.
அதே பத்து மணி, அதே கன்று, ஆனால் ஹார்ட்டு மட்டும் ரெட் ஆயிடுச்சு. எங்கன்னு போவ எல்லாம் இந்த பேயால் வந்து பேய்க்கு போன நாயே. ஆத்தி. ஓகே, நம்ம இப்போ இங்கே ஒழிஞ்சுக்கிட்டோம். வருதா இல்லைன்னு பார்ப்போம். இல்லை கைஸ், அது இங்கே வரல. ஐயோ வந்துடுச்சா? ஏ இரு கைஸ், அதை பார்க்க வை. ஆத்தாடி தேவையில்ல மாட்டேன்னு. Just miss guys. Okay, நான் இப்போ யூட்டன் போட்டு நாம் இங்கே தான் வரணும். ஐயோ, இது ஒன்று கடிக்கிறேனே சுற்றி எனக்கு லூஸு முட்டை இதுவே போட்டு கொடுத்துட்டு போகலாம் கைஸ். ஓகே, நான் அந்த நம்மகிட்ட இந்த டாக் ஃபுட்டை யூஸ் பண்ணிட்டேன் கைஸ். சம்மந்தமேலாம் அந்த நாய் வேறு குலைக்குது. ஆத்தி, இன்னும் சுற்றி சுற்றி வந்தீங்கன்ற மாதிரி இருக்குது. ஓகே, இந்த ரவுண்டுக்கே வந்து இங்கே கைஸ் யூஸ் பண்ணணும்.
இது இங்கே என்ன தராச்சும் ஓப்பன் பண்ணணும். மிஸ் ஏ ம் கைஸ், இங்கே என்னமோ பண்ணணும் கைஸ். இதுக்கு என்ன தர இதுக்கு மேலே எட்டுன்னு வருது? என்கிட்ட இருந்த டாகு இரு ரிங்கு வேணுமாமல்ல. ஓகே, இப்போ அந்த கிளவிய அந்த ரூமுக்கு தஸ் அட இப்போ இந்த கிளவி நம்ம இந்த ரூமுக்கு தஸ் திருப்பி விட்டுருவோமா? ஓகே, அது அப்படி வரட்டும். அதுவா ம் போகுது. நம்ம கீழே தான் கைஸ் போகணும். ஓகே, இங்கே வந்துட்டேன். இதுக்கு மேலே இங்கே என்ன பண்ணணும்? இதெல்லாம் திறந்து பார்க்கணும். டே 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 வாய மூடுறா. சரி, ஓகே, நம்மளுக்கு இப்போ இங்கே ஏதாச்சும் ஒன்று தேவைப்படுது கைஸ். அந்த லூஸை டிஸ்ட்ராக்ட் பண்ணணுன்னா ஆ இது இங்கே போட்டு நம்ம அப்படி சுற்றி ஒடு கைஸ், கொஞ்சம் விட்டுருந்தா மர்கையாக தான் இருப்பேன். மூணு நிமிஷம் தூக்கி வாரி போட்டது கைஸ். சொய் நேற்று போன வாழை விட்டு புளி வாழை பிடிச்சிருப்பேன். டே நாயே, வர்ற கோபத்துக்கு உன்னை அப்படியே ஒரே ஊற்று பார்க்க விட்டுறலாமான்னு தோணுது. ஓகே, இது இங்கே வரவும் மாட்டேங்குதே. ஓகே, நம்மகிட்ட பிளேடு இருக்குது, பிளேடு இருக்குது. இது என்ன புல்லட்டா? நம்ம கன்னில் ஆல்ரெடி ஒரு புல்லட் இருக்குதுன்னு நினைக்கிறேன் கைஸ். இருங்க, அந்த லூஸு இங்கே வந்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணுறேன் கைஸ். அங்கேருந்து இங்கே டெலிபோர்ட் ஆகி வந்துட்டு மட்டும் நினச்சிடாதீங்க. நான் அதை தேடி இருந்தால் கடைசியில் என் கண்ணு முன்னாடி நின்று நிற்கிது கைஸ், டோருக்கு பின்னாடி. நான் அதுக்கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சிட்டு வந்துட்டேன். ஏ லூஸு, நீ வாயா முந்நூறு டீ அப்பாடா கைஸ், எப்படியோ த தப்பிச்சிட்டேன். இந்த நாயை உனக்கு கஷ்டம் இரு.
கொஞ்சம் விட்டுருந்தா திகுல்னு வந்து தன்னை வாயை வச்சு முழுங்கிருக்கோம். தண்ணி போயிடுச்சு. ஆச்சு, இங்கே தான் நிற்கிது. ஆ போகுது போகுது. அட போடா, ஒளிஞ்சிரு. இவன் போடான்ற நேரத்தில் தான் கைஸ் போக மாட்டான். இப்போ நம்ம அங்கே போய் அந்த பாக்ஸ் அப்படியே நடுவில் கிழிக்கணும். ஓத்தி இங்கே நின்று அடப்போ கைஸ் போக மாட்டேங்குது. ஆ போகுது போகுது. இது கரெக்டான டைம். ம் அடே இது என்னடா இடம்? நான் இங்கன்ட்டு. ஏய் என்ன அப்படி பார்க்குற? சோய் சரி ஓகே, நம்ம போகலாம். தா ஓகே, நம்ம இப்படி சுற்றி நம்ம இங்கே ஒளிஞ்சிக்கலாம். ஆத்தாடி, இப்போ நான் இப்போ நான் நினச்ச கீழே போகலாம். என் உள் மனசு போக வேணாம் என்னது. அதுவும் ரெட் ஹார்ட்டில் வேறு நிற்கிறோம். இப்போதைக்கு மெடிக்கெட்டும் இல்லை. இது என்னடா கீ? ஏதோ ஸ்கொயர் கீ ஆமல்ல. இந்த ஸ்கொயர் கீ மட்டும் எப்படியாவது எடுத்துட்டா போதும் கைஸ். சரி, இது த்ரூ மட்டும் ஓப்பன் பண்ணிட்டா போதும். வீடியோ தயவு செஞ்சு இதெல்லாம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா வர ஒவ்வொருத்தருக்கும் பயங்கரமாக இருக்க போகுதுன்னு நினைக்கிறேன்.
கைஸ் இருங்க கைஸ், அது மேலே ஒரு டம்பர் ஸ்டார்ட் பண்ணுறேன். இதில் கேனி கூட சமாளிச்சாலாம் போல், இதை சமாளிக்கவே முடியல. ஓகே, அது இன்னுமே வரமாட்டேங்குது கைஸ். ஆனால் அதுக்குன்னு மட்டும் நம்ம அசால்ட்டாக மட்டும் வெளியவே போயிடக்கூடாது. தேவையில்லாம இந்த ரூம்லாம் வந்து சிக்கிட்டேன் கைஸ். அந்த ரூம்லாம் இருந்தால் கூட பரவாயில்ல, டேரெக்டாக அப்படியே ஓடி வரும். காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போகுது அடி. கொஞ்சம் சீக்கிரமாக வாடி பைத்தியம் கைஸ். அவர் பொக்காவே கைஸ் பாருங்க. தா இது என்னடா? Go to subscribe the ghost mode. ஓ, இது இத்தனை மோடலங்குதா? Private mode, remove ghost in the game, you can explore room safely, ghost cannot see you, you can safely follow here. Okay okay, ஒன்று சரி கைஸ், எங்கேயாவது கிடக்குதான்னு போய் பார்த்தேன். இப்போ தான் கட் பண்ணி தொலைச்சேன். அதுக்குள்ளே அந்த லூஸ் பார்த்துருச்சு. அப்போ அந்த நேரத்துக்கு வெளியே போயிட்டேன் கைஸ். யாத்தி என்ன அந்த லூஸ் இங்கே நின்றுது? இங்கெல்லாம் யாரும் இல்லை, கிளம்பு. அடா போகிறத பற்றியா? ஜாலியோ ஜிம் காணா ராபம்மா ஏ ராபம்மா, எனக்கு கோஸ்ட் கூட ஜாலியோ ஜிம் காணா. அது நீ வச்சு தான் நல்லா ஜாலியாக ஜிம் காணா பண்ணுது. ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. அத்தடி வந்தாலே க்ளோஸ் பண்ணிடுறானுங்க கைஸ். எனக்கு எல்லா கேம்லேயும் பிடிக்காத ஒரு விஷயம் ஒரு கன்றாவி. ஓகே, அத்தி யாரா அது? ஓகே சை நாயே லாக்கடா அம்மி என்ன பயமாக தானே. அடா தெரிஞ்சிட்டு போல கைஸ்.
ஓகே, நம்ம கீழே தான் போகணும். Open open. அப்பாவோட பேஸ்மெண்ட் வந்தாச்சு கைஸ். இப்போதைக்கு அந்த பேய் தொல்லை இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஓகே ஓகே, இப்போ இந்த இடத்துல பெல் சவுண்ட் அடிச்சுன்னா நம்ம இங்கே வந்து ஒளிஞ்சிட்டோம் கைஸ். ஓகே, அந்த லூசு கபோதி இங்கே வந்துடுச்சு. கபோதி குப்பன் இங்கெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் இல்லை, கிளம்புங்க. இந்த நாயை வயிற்றுத்து தொங்க விட்றது நீ வர கோவத்துக்கு. அட சரி, கண்டுபிடிச்சிச்சோன்னு நினச்சிட்டேன் கைஸ். கரெக்டாக கேமோட எண்டிங்கில் இருக்கிறான். போயிரு, போயிடுச்சு போயிடுச்சு. இந்த ரூமில் ஏதாச்சும் கடை க்ரோபார் இருக்குது கைஸ். ஓகே, க்ரோபார் கிடச்சிருக்கு நம்மளுக்கு, சந்தோஷம் குமானம். அங்கே எப்படா போகிறது அந்த ரூமுக்கு? ஓகே, இங்கே ஒரு வழி போகுது. இங்கே ஏதாச்சும் இருக்குதான்னு பார்த்துப்போம். ஆ, இங்கே ஒன்றும் இல்லை இந்த மூதேவி தவிர. நீட்டுறது இருக்கா ஆளை. ஓகே, டனல். அட, உங்கள் ஃப்ளாஷ் லைட் எடுக்க முடியாதா? சந்தோஷம்டா, நீங்கள் நல்லா வருவீங்கடா. ஓகே, இது வந்து இவன் வந்து விசாரிக்கிற இடமா? ஆமாம் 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 ஆமாம். எத்தனை மாமா போடுறேன்? ஓகே, நம்மளுக்கு இங்கே ஒரு ரிங்கை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம மெயிலில் போவோமா? டேய், யாரா நீங்கள்? Who are you? தெரிஞ்சு இவங்களோட பசங்க, இவங்களோட ஃபேமிலி நினைக்கிறேன். அது என்னடா வந்தது நாலு படியை தாண்டி தான்டா.
படியெல்லாம் இப்படி கிடக்குது. இவன் எவ்வளோ மெதுவாக நடக்கிறான்? ஸ்லோவாக போடாராமா. டேய் செல்லாதுடா இதெல்லாம் இங்கே, நீ வேகமாக போடா. ஓத்தோ என்னைய விட்டு பிரியாணி தின்னலான்னு பார்க்குறீங்களோ? இந்தா இப்போ வரேன், இந்தா இப்போ. இவன் போகிற வேகம் உசைன் போல்ட்டே வேகமாக போயிட்டு இருக்கு போல. நான் தேவை உசைன் போல்ட் இருக்கிறேன். அடே இது கைஸ், இது நம்ம ரூம் இல்லை. இவன் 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 நாம இதான் இந்த இவன், இது நம்ம ஒய்ஃபு. எவன்டா அவன் ஸ்கெட்சு போட்டு வச்சான் நம்மளுக்கு? அதுவும் ஃபுல்லாக ஏமாண்டே நூல் துட்டுறீங்க. டார்ச் லைட் நியூஸ் ஆகும். நீ காலை மட்டும் நீட்டின்னு டோபரு. இது என்னடா த வே ஆஃப் ஹெல். இங்கே எவ்வளோ பிரச்சனை போயினுக்குது. உனக்கு நரகத்துக்கு போகணுமா? நரகத்துக்கு அத்தி கேஸ் எல்லாமே ஒரு மாதிரி தலைகீழாக கிடக்குது. கரெக்டாக வேண்டியதெல்லாம் நேரம் இல்லை, நேரம் இல்லை வேண்டியதெல்லாம் கரெக்டாக இல்லை. இது ஓப்பன் பண்ண முடியல. இங்கே என்னடா பண்ணுறது? இன்னொன்று வரைக்குமா? அது இங்கே தான் எங்கேயாச்சும் இருக்கும் போல கைஸ். ஐயோ முடியல. ஆமாம் இங்கே போன படி அடா பண்ணி கைஸ், படிக்கட்டு எடுத்து வச்சுருக்காங்க கைஸ். அட நான் வேறுங்க ஒரு ஞாபகத்தில் அங்கே போகிறேன். இது ஃபியூஸ் இங்கே போடு. ஆத்தாடி ஆத்தா. அட ஓத்தோ யார் நீ பைத்தியம்? அதை விட பெரிய பைத்தியம் வந்துருவாங்க கைஸ். தேவன் சுட்டு வேறு தொலைச்சிட்டேன். ஆத்தாடி. ஓகே, இது எனக்கு தெரிஞ்சுடாம இது வந்து ரூமை சுற்றிட்டு வரணும்னு நினைக்கிறேன். போய் சுற்று சுத்தம் அப்படியே பண்ணிடுறது. கூடு பாய், சரி கூடு கேட். அத்தி அங்கேயே திரும்ப பெட்டு போட்டுறாதம்மா. ஆத்தாடா இன்னும் இங்கேயும் நடக்குது கைஸ். வேறு வழி இல்லை, நம்ம எப்படி தான் இதுதான் பண்ணியாகணும்.
ஓடு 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 ஓடு. தா தா ஆத்தி. அடா இடம்லாம் இதாக இருக்குது. ஆத்தா. ம் ம் இது வருது. நான் அப்படி பண்ண இது என்ன தெரியும் இப்படி வருது.
The mathematical operating mathematical
நாய் தோந்தனை மட்டும் வந்துடாதப்பா தெய்வமே.
computer program C O M P C O M
இது தோந்தனை தோந்தனை வரியாடா.
P R O G R A M program computer program.
Guys ஒளியவும் முடியாது.
The operation system is to I N T R interface S U N T I N T R interface S U N
okay, என்ன பண்ணணும்னு தெரில.
Blender connector
குழச்ச அப்படியே வாய்த்தாவும் வர கோவத்துக்கு என்னடா சூரிய டாபரு பார்த்துருச்சு. நம்ம இப்படி சுற்றி தான் வரணும்.
and alone
ம் அந்த லூசுக்கிட்ட தப்பிச்சு இந்த லூசுக்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன். என் கொடுமையை பார்த்தீங்களா?
Microsoft G U I operating system Microsoft S O F Microsoft Windows
நம்ம இப்படி இப்படி சுற்றி அப்படி வருவோம்.
An algorithm can be written only O L L E R. Algorithm can be write only
அட போயிடுச்சு.
O W N
அப்போ கைஸ் அந்த மென்டல் கிட்ட இருந்து எப்படியோ தப்பிச்சிட்டோம் கைஸ். நம்ம எஸ்சிஆர் ஸ்கேரா, இது பயங்கரமான ஸ்கேர் தான் டேய். உங்களுக்கு வேர்ல்டு ரெக்கார்டே தர வேண்டாம். நான் கையில் மட்டும் சிக்கி பாருங்கடா. உண்மே திரும்பவுமா நான் லென்த்தாக தான் நிறுத்து. ஏன் நான் ஏன்றேன்
important rules.
அடே ஏய் ஏன்டா ஏன் உசுர் எடுக்கிறீங்க? அதான் முடியல, என்னால் நிஜமாலுமே முடியலடா. ஓப்பன். ஓகே இருங்க கைஸ், கை வலிக்குது, கொஞ்சம் கையை நம்பிக்கிறேன். போகலாம். ஓகே லாக்டவுனில் ஏய் தா வெளியே அவங்க தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேரும் இறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் கைஸ். இந்த கொஞ்சம் சென்டிமேட்டாக தான் போகுது இந்த கேமு. இதில் இன்னும் நிறைய மூணு எண்டிங் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, அவ்வளோதான், இந்த கேம் இதோட முடிஞ்சுன்னு நான் நம்புகிறேன். ஆமாங்க கைஸ், அவ்வளோதான், இந்த கேம் முடிஞ்சு. ஆண்டவா, என்னடா இதில் ஸ்டோரி ஆனால் ரொம்ப எமோஷ்னல் ஆக்கிடுச்சு கைஸ். என்னைய உங்களே ஆக்கிடுச்சுன்னா எஸ் என்னை எம் ஆமாம் என்னையும் எமோஷ்னல் ஆக்கிடுச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்க, ஓகேவா? ரொம்ப கவலையாக இருக்குது இப்படி வந்து பார்த்து. இங்கெல்லாம் இறந்துட்டாங்க. ஓகே, அது என்ன ஏஐஎம்எல்இ தமிழி. ஓகே, ஆமாம், அந்த கட் பண்ண இடங்கள் ஆனால் முடிச்சு தொடங்கடா வேகமாக. Thank you for playing endless nightmare. அப்பா, பத்து மணிக்கு நான் விளையாடுறேன். அதுவும் முப்பத்தஞ்சு நிமிஷம் நாற்பத்தெட்டு செகண்ட்ஸு, மூணு தடவை செத்துருக்கேன். ஓகே, ப்ளே. ஹோய் தையண்டு என்னாச்சுன்னு கேட்குறானுங்க. எனக்கு என்னடா தெரியும் கைஸ். இருங்க கைஸ், நம்மளுக்கு ஏதோ அன்லாக் ஆகிருக்கு, நம்ம அதை மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். ஏய், எனக்கு என்ன அன்லாக் ஆன மாதிரி காமிச்சிங்களா? என்னடா அன்லாக் ஆச்சு? அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோ ஒன்றும் அன்லாக் ஆகலை, தண்டத்துக்குன்னு கொடுத்து வச்சுருக்கானுங்க. இப்போ நம்ம எப்படி இந்த கேம் விட்டு வெளியே போகிறது? வேறு எப்படியும் இல்லை, நான் இந்த சென்டர் பட்டன் கொடுத்தேன்னா வெளியே வந்துடுவேன். Okay, tata, bye, thanks for வாட்சிங். எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தா. நாம் அடுத்த வீடியோ கொஞ்சம் சாராக இருக்கும். ஓகேவா, டாட்டா, பை.